அனைவருக்கும் வணக்கம். 2025 குருபெயர்ச்சி மிதுன ராசிக்கான 11 பொது பலன்கள் மற்றும் அதன் 3 நட்சத்திரக்காரர்களுக்கான தனித்தனியான பலன்கள் என்ன என்பதை பார்க்கலாம் வாங்க. புத்தி சாதுரியம் கொண்ட மிதுன ராசி அன்பர்களை, உங்கள் ராசியில் ஜென்ம குருவாக வந்து அமர்கிறார் குரு பகவான். இந்த பயிற்சியில் அவர் உங்களுக்கு தரப்போகும் பலன்கள் என்னென்ன என்பதை பார்க்கலாம் வாங்க. மிதுன ராசிக்கான 11 குரு மிதுன ராசிக்கு ஜென்ம குரு காலம் இது என்றாலும் குரு பகவானின் பார்வை பலன்கள் ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமாகவே அமையும்.
பெயர்ச்சி பலன்கள்.
பூர்வீக சொத்து, பிள்ளைகள் கல்யாணம், ஓரளவு பணவரவு என்று நன்மைகள் நடக்கும். அரசாங்கத்தால் ஆதாயம் உண்டு. தள்ளி போன வெளிநாட்டு பயணம் சாதகமாக அமையும். பிறரிடம் கொடுத்து ஏமாந்த பணம் கைக்கு வரும். அதே நேரம் பொறுப்புகளும் வேலை சுமையும் அதிகரிக்கும். அவசரப்பட்டு வாக்குறுதி அளிக்க வேண்டாம். எதிர்பார்த்த விஷயங்களில் முன்னேற்றம் உண்டு. வெளியூர் வெளிநாடுகளில் இருக்கும் அன்பர்கள் மூலம் சுப செய்தி கிடைக்கும். எந்த ஒரு காரியத்திலும் திட்டமிட்டு செயலாற்றினால் வீண் நஷ்டங்களை தவிர்க்கலாம். ஜென்மகுரு என்பதால் சில தருணங்களில் சிக்கல்களில் மாட்டிக்கொள்ள வாய்ப்பு உண்டு. மனதுக்குள் சலிப்பு, சோர்வு, முன்கோபம் வந்து நீங்கும். வீட்டில் கொஞ்சம் சிரமங்கள் ஏற்படும். எனினும் சமாளித்து மீள்வீர்கள். ஆரோக்கியத்தில் அலட்சியம் கூடாது. நிறைய தண்ணீர் அருந்துவது அவசியம். குரு பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்ப்பதால் பிள்ளைகள் வழியில் நன்மைகள் உண்டு. குழந்தை வேண்டி காத்திருக்கும் அன்பர்களுக்கு குழந்தை பேறு வாய்க்கும். பூர்வீக சொத்துகள் வந்து சேரும். அதன் மூலம் ஆதாயமும் கிடைக்க வாய்ப்பு உண்டு. சிலருக்கு வீடு வாங்கும் அமைப்பு உண்டு. மகளுக்கு கல்யாணம் கூடி வரும். குரு பகவான் 7ஆம் வீட்டை பார்ப்பதால் கணவன் மனைவிக்குள் ஓரளவு நெருக்கம் உண்டு. கடினமான பணிகளில் முயற்சிகளில் உங்களின் திறமைகளை முழுமையாக பயன்படுத்தி சாதிப்பீர்கள். வீட்டில் தாமதமான சுப நிகழ்ச்சிகள் இனி கோலாகலமாக நடக்கும். உங்கள் ராசிக்கு பாக்கிய வீடான 9ஆம் வீட்டில் குருவின் பார்வை விழுவதால் எதிர்பார்க்கும் அளவிற்கு பணம் வராவிட்டாலும் கடைசி நேரத்தில் ஓரளவு கிடைக்கும். செலவுகளும் உண்டு. அரசியல்வாதிகள் கோஷ்டி பூசலில் சிக்காமல் இருப்பது நல்லது. திடீரென்று புதிய பதவியில் அமர்த்தப்படுவீர்கள். அப்படியான வாய்ப்புகளை தக்க முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வீண் விமர்சனங்கள் பின்னடைவை ஏற்படுத்தலாம். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். சந்தை நுணுக்கங்களை கற்றுக்கொண்டு பெரிய முதலீடு செய்யுங்கள். புதிய துறையில் முதலீடு செய்ய வேண்டாம். கெமிக்கல், ஹோட்டல், துணி வகைகளால் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் சவால்களில் வெற்றி பெறுவீர்கள். பணி நிமித்தமான தேர்வுகளில் வெற்றி பெறுவதன் மூலம் பதவி, சம்பளம் உயரும். நவம்பர், டிசம்பர் மாதங்களில் நினைத்ததை முடிப்பீர்கள். கலைஞர்கள் விமர்சனங்களை புறந்தள்ளவும். புதுக்கோட்டையிலிருந்து பொன் அமராவதி செல்லும் வழியில் சுமார் 11 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது குமரமலை. சஷ்டி தினங்களில் இங்குள்ள குமரனை ஆராதித்து விபூதி பிரசாதம் பெற்று வந்து நாள்தோறும் அணிந்து கொள்ளுங்கள். சங்கடங்கள் எல்லாம் காணாமல் போகும்.
மிதுன ராசி மிருகசீரிடம் 3 4ஆம் பாதம், திருவாதிரை புனர்பூசம் 1 2 3ஆம் பாதங்களுக்கான குருபெயர்ச்சி பலன்கள். முதலாவதாக மிருகசீரிடம், தொட்டது துளங்கும். பொது பலன். குரு பகவான் சஞ்சாரத்தில் ஜூன் 6 முதல் ஜூலை 6 வரை அஸ்தமனம் அடைவதால் இக்காலத்தில் அவர் வழங்க வேண்டிய பலன்களை வழங்க முடியாமல் போகும். அக்டோபர் 8 முதல் நவம்பர் 18 வரை கடகத்தில் உச்சமடையும் காலத்தில் 3 4ஆம் பாதத்தினருக்கு யோக பலன்களை வழங்குவார். 1 2ஆம் பாதத்தினருக்கு பார்வைகளால் பலன் கிடைக்கும். சூரியனும் செவ்வாயும் முன்னேற்றத்தை ஏற்படுத்துவர். வசதி வாய்ப்புகளை அதிகரிப்பர். தொழில் செய்து வரும் தொழில் முன்னேற்றம் அடையும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றியாகும். அரசு வழி முயற்சிகள் சாதகமாகும். ரியல் எஸ்டேட், பில்டர்ஸ், மருத்துவம், கெமிக்கல், பெட்ரோல், உணவகம், நிதி, இண்டஸ்ட்ரீஸ், பங்கு வர்த்தகம், ஆன்லைன் வர்த்தகம், வேளாண்மை லாபம் அடையும். பணியாளர்கள் அரசு பணியில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். செல்வாக்கு அதிகரிக்கும். தனியார் நிறுவனத்தில் பணிபுரிபவர்களுக்கு நீண்ட நாள் கோரிக்கை நிறைவேறும். எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். பெண்கள் குடும்பத்தில் ஏற்பட்ட நெருக்கடி பிரச்சனைகள் விலகும். செல்வாக்கு உயரும். பணிபுரியும் இடத்தில் சந்தித்த போராட்டங்கள் முடிவிற்கு வரும். எதிர்பார்த்த உயர்வு கிடைக்கும். சுயதொழில் செய்பவருக்கு முன்னேற்றம் உண்டாகும். கணவருடன் இணக்கம் உண்டாகும். இளம் பெண்களுக்கு திருமணம், குழந்தை பாக்கியம் என்ற கனவு நனவாகும். உறவினர்கள் மத்தியில் செல்வாக்கு கூடும். கல்வி குரு பார்வைகள் சாதகமாக இருப்பதால் படிப்பில் ஆர்வம் கூடும். பொதுத் தேர்வில் எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கும். போட்டித் தேர்விலும் வெற்றி உண்டாகும். விரும்பிய கல்லூரியில் இடம் கிடைக்கும். உடல்நிலையில் இருந்த பாதிப்புகள் விலகும். மருத்துவமனையில் சிகிச்சையில் இருந்தவர்கள் வீடு திரும்புவர். பரம்பரை நோய், தொற்று நோய்களில் இருந்து விடுதலை கிடைக்கும். குடும்பத்தில் தோன்றிய பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். தம்பதிகள் ஒருவரை ஒருவர் புரிந்து செயல்படுவர். பிள்ளைகளுக்கு திருமணம், குழந்தை பேறு என சந்தோஷம் அதிகரிக்கும். சிலர் புதிய வீட்டில் குடியேறுவர். சொத்து, சுகம், வசதி வாய்ப்பு அதிகரிக்கும். பரிகாரம்: திருச்செந்தூர் முருகனை வழிபட வாழ்வில் வளம் பெருகும். இரண்டாவதாக திருவாதிரை நட்சத்திரம், வருமானம் அதிகரிக்கும். பொது பலன். குரு பகவான் சஞ்சாரத்தில் ஜூன் 6 முதல் ஜூலை 6 வரை அஸ்தமனம் அடைவதால் இக்காலத்தில் அவர் வழங்க வேண்டிய பலன்களை வழங்க முடியாமல் போகும். அக்டோபர் 8 முதல் நவம்பர் 18 வரை கடகத்தில் உச்சமடையும் காலத்தில் உங்களுக்கு தனவரவை அதிகரிப்பார். குடும்பத்தில் சுபீட்சத்தை ஏற்படுத்துவார். கேதுவும் சூரியனும் செவ்வாயும் உங்கள் நிலையை உயர்த்துவர். சங்கடங்களை போக்குவர். தொழில் வளர்ச்சி அடையும். அதன் முன்னேற்றத்தில் அக்கறை உண்டாகும். சிலர் வசதியான இடத்திற்கு தொழிலை மாற்றம் செய்வீர்கள். எதிர்பார்த்த லாபம் வரும். Real estate, quarry, bricks, builders, நிதி நிறுவனம், இண்டஸ்ட்ரீஸ், ஆன்லைன் வர்த்தகம், வாகனம், டிராவல்ஸ், பதிப்பகம், கல்வி நிறுவனம், கமிஷன் ஏஜென்சி, சின்னத்திரை, வேளாண்மை வளர்ச்சி அடையும். கலைஞர்களின் நிலை உயரும். பணியாளர்கள் வேலையின் காரணமாக சிலருக்கு இடமாற்றம் ஏற்படும். சிலர் பார்க்கும் வேலையில் முன்னேற்றம் இல்லை என வேறு இடத்திற்கு செல்வர். அரசு பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். தற்காலிகமாக பணியாளர்கள் நிரந்தரம் பெறுவர்.
பெண்கள் நீண்ட நாள் கனவு நனவாகும். குருபலம் வந்துவிட்டதால் திருமணத்திற்காக காத்திருந்தவர்களுக்கு மாங்கல்யம் ஏறும். பொன் பொருள் சேரும். உறவுகளுடன் இணக்கம் உண்டாகும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கணவருடன் இருந்த பிரச்சனை விலகும். சொத்து, சொந்த வீடு, அசையா சொத்து என உங்கள் நிலை உயரும். பணிபுரியும் இடத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். எதிர்பார்த்த உயர்வு கிடைக்கும். கல்வி. குரு பகவான் ராசிக்குள் சஞ்சரிப்பதால் படிப்பில் ஆர்வம் கூடும். நினைவுத்திறன் அதிகரிக்கும். தேர்வில் எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கும். போட்டித் தேர்விலும் வெற்றி உண்டாகும். விரும்பிய கல்லூரியில் விரும்பிய பாடப்பிரிவில் இடம் கிடைக்கும். உடல்நிலை. அலைச்சலும் உழைப்பும் அதிகரித்திட வாய்ப்பிருப்பதால் இக்காலத்தில் உடல்நிலையில் கவனம் தேவை. இரத்த அழுத்தம், வீசிங், அல்சர், கேஸ்ட்ரிக், நரம்பு கோளாறு என ஏதாவது ஒன்று உங்களை வாட்டிக் கொண்டிருக்கும். மருத்துவ செலவு கூடும். குடும்பம். நெருக்கடிகள் விளங்கும். கடன் தொல்லையால் அவதிப்பட்ட நிலை மாறும். பணவரவு அதிகரிக்கும். இடம், வீடு, வாகனம், பொன் பொருள் சேரும். சமூகத்தில் அந்தஸ்து உயரும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை உண்டாகும். பிள்ளைகளின் உயர்கல்வி, திருமணம் என குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். புதிய வீட்டில் பால் காய்ச்சுவீர்கள். பரிகாரம்: பகவதி அம்மனை வழிபட வாழ்வில் வளம் உண்டாகும். மூன்றாவதாக புனர்பூசம் நட்சத்திரம். யோக காலம். பொது பலன். குரு பகவான் சஞ்சாரத்தில் ஜூன் 6 முதல் ஜூலை 6 வரை அஸ்தமனம் அடைவதால் இக்காலத்தில் அவர் பலன்களை வழங்க முடியாமல் போகும். அக்டோபர் 8 முதல் நவம்பர் 18 வரை கடகத்தில் உச்சமடையும் காலத்தில் நான்காம் பாதத்தினருக்கு யோக பலன் வழங்குவார். 1, 2, 3ஆம் பாதத்தினருக்கு பார்வைகளால் பலன் கிடைக்கும். சூரியன் செவ்வாய் சஞ்சாரம் பெருமளவில் நன்மைகளை உண்டாக்கும். வசதி வாய்ப்பை அதிகரிக்கும். தொழில். இக்காலத்தில் தொழிலில் கூடுதல் அக்கறை தேவை. முதலீட்டிலும் உற்பத்தியிலும் கவனம் தேவை. எந்த ஒன்றையும் உங்கள் பார்வையிலேயே செய்வதால் எதிர்பார்த்த லாபம் வரும். ஏற்றுமதி, இறக்குமதி, இண்டஸ்ட்ரீஸ், ஹார்ட்வேர், எலக்ட்ரிக்கல், கம்ப்யூட்டர், குடிநீர், ஜுவல்லரி, பங்கு வர்த்தகம், பதிப்பகம், கமிஷன் ஏஜென்சி, வேளாண்மை தொழிலில் லாபம் கூடும். பணியாளர்கள் வேலைப்பளு அதிகரிக்கும். அதனால் சிலருக்கு மன அழுத்தம் ஏற்படும். இருக்கும் வேலையை விட்டு விடலாமா என்று யோசிப்பீர்கள். வேறு வேலைக்கும் முயற்சி செய்வீர்கள். இக்காலத்தில் யோசித்து செயல்படுவது நல்லது. நிர்வாகத்தின் விருப்பப்படி செயல்படுவதால் நெருக்கடி இல்லாமல் போகும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். அரசு பணியாளர்களுக்கு எதிர்பாராத இடமாற்றம் ஏற்படும். அதற்காக குடும்பத்தை விட்டு பிரிய நேரிடும். பெண்கள் படிப்பு, வேலை, திருமணம் என்ற கனவு நனவாகும். சிலருக்கு குழந்தை பாக்கியமும் ஏற்படும். கணவரிடம் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். உறவுகள் மத்தியில் செல்வாக்கு உயரும். பொன் பொருள் சேரும். பணியாளர்களுக்கு எதிர்பாராத இடமாற்றம் ஏற்படும். பிள்ளைகளின் நலனில் அக்கறை அதிகரிக்கும். கல்வி. மாணவர்களுக்கு படிப்பின் அவசியம் தெரிய வரும். ஆர்வமும் அக்கறையும் உண்டாகும். ஆசிரியர்களின் ஆலோசனைகளை ஏற்று நடப்பர். பொதுத் தேர்வில் எதிர்பார்த்த மதிப்பெண் வரும். விரும்பிய கல்லூரியில் இடம் கிடைக்கும்.
உடல்நிலை. உடல்நிலையில் கவனமாக இருப்பது நல்லது. வாகன பயணத்தில் இக்காலத்தில் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. தொற்று நோய், பரம்பரை நோய்கள் வர வாய்ப்பிருப்பதால் உடல்நிலையில் அக்கறை அவசியம். குடும்பம். குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். வசதி வாய்ப்பு கூடும். சேமிப்பு உயரும். சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். தம்பதிக்குள் ஒற்றுமை உண்டாகும். ஒருவரை ஒருவர் புரிந்து செயல்படுவீர்கள். சொந்த வீடு, வாகனம் அமையும். பிள்ளைகளின் நலனில் அக்கறை அதிகரிக்கும். பரிகாரம்: ஆலங்குடி குரு பகவானை வழிபட நன்மை அதிகரிக்கும். 2025 மிதுன ராசிக்கான குரு பயிற்சி பலன்களை பார்த்துவிட்டோம். மேலும் இது போன்ற மற்ற ராசி மற்றும் நட்சத்திரங்களுக்கான குரு பயிற்சி பலன்களை எங்களது சேனலில் காணலாம். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்கள் சந்தேகங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் மிதுன ராசி நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.